திருச்சிற்றம்பலம். நம் சைவ சமய நெறியின் இயல்பையும் நோக்கையும் அது நிறைவேறுவதற்காக அமைந்துள்ள குறிகளையும் அடையாளங்களையும் கோயில்களையும் அவற்றில் உள்ள மூர்த்தங்களையும் உற்சவங்களையும் தீட்சை அனுஷ்டானங்களையும் வழிபாடுகளையும் பொருள் உணர்ச்சியுடன் போற்றி ஏற்று வாழ்க்கையில் கொண்டு வந்தால் நம் வாழ்க்கை நிச்சயமாக மேன்மையுறும். நம் சமய நெறி பொது நலத்திற்கு மாறுபடாததாய் உதவி செய்வதாகவே அமையும். சமய நிலையும் சமயம் கடந்த மோன சமரச நிலையும் உடம்பாடாய் கொண்டுள்ள சைவ சமயம் பிற சமயங்களோடு நீதி திறம்பா நெறியில் ஒத்துழைக்கவும் செய்யும். இது எல்லா சமயங்களுக்கும் தாயகமாகவும் உள்ளது. ஓது சமயங்கள் பொருள் உணரு நூல்கள் ஒன்றோடொன்று ஒவ்வாமல் உள பலவும், இவற்றுள் யாது சமயம்? பொருள்? நூல்? யாதிங்கு? என்னில் இதுவாகும், அதுவல்லது எனும் பிணக்கது இன்றி நீதியினால் இவையெல்லாம் ஓரிடத்தே காண நிற்பது யாது? அது சமயம் பொருள் நூல். ஆதலினால் இவையெல்லாம் அருமறை ஆகமத்தே அடங்கியிடும் அவை இரண்டும் அரனடிக்கீழ் அடங்கும் என்ற சித்தியார் திருவாக்கு சைவ சமயம் பிற சமயங்களை தன்னோடு இணைத்து கொண்டு நிற்கும் இயல்பை இனிது புலப்படுத்துகின்றது. திருச்சிற்றம்பலம்.